எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
காகமோடு கழுகலகை நாய் நரிகள் சுற்று சோறிடு துருத்தியை கால் இரண்டு நவவாசல் பெற்று வளர்காமவேள் நடன சாலையை மோக ஆசை முறியிட்ட பெட்டியை மும்மலமிகுந்தொழுகு கேணியை மொய்த்து வெம்கிருமி தத்து கும்பியை முடங்கலாக்கிடை சரக்கினை மாக இந்திரதனு மின்னை ஒத்திலக வேதம் ஓதிய குலாலனார் வனைய வெய்ய தடிகாரனானயமன் வந்தடிக்கும் ஒரு மட்கல வேகமான பொயை மெய்யெனக் கருதி ஐய வையமிசை வாடவோ தெரிவதற்கரிய பிரம்மமே அமல சிற்சுகோதய விலாசமே தெரிவதற்கரிய பிரம்மமே அமல சிற்சுகோதய விலாசமே.
தாயுமான சுவாமிகள் அருளிய thirupadal thirattil sirchikothaya vilasam என்ற தலைப்பில் முதல் பாடல் இது. காகங்களுடன் கழுகுகளும் பேய்களும் நாய்களும் நரிகளும் சுற்றுவதற்கு ஏதுவாகிய சோற்றை திணித்த தோல்பையை இரண்டு கால்களையும் ஒன்பது வாயில்களையும் பெற்று வளர்த்து நிற்கின்ற மன்மதனது நாட்டியசாலையை மோகம் ஆசை என்பவற்றை எழுதிய சீட்டை சேமித்து வைக்கின்ற பெட்டியை மும்மலங்கள் அதிகரித்து நின்ற கிணற்றை வெண்புழுக்கள் மொய்த்து நெளியா நின்ற நரகத்தை குற்றம் நிறைந்த கிடைச்சரக்கை ஆகாயத்தில் காணப்படுகின்ற இந்திரவில்லையும் மின்னலையும் நிகரான வேதங்களை படித்த குயவர் உண்டாக்க யமனாகிய தடிக்காரன் வந்து உடைக்கின்ற ஒரு மட்கலம் போன்ற உடம்பாகிய பொய்ப்பொருளை மெய்ப்பொருள் என்று நினைத்து ஐயனே உலகில் வாடி நிற்கவோ அறிவதற்கு அரிய பிரம்ம பொருளே ஞான சுகோதய லீலையே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுமாதிரி மறக்காமல் காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.